அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ள இருக்காங்க எல்லாரும். ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட். சரி விடு, அழுவாத விடு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு வாரமாகவே சரியான வெயிலுங்க. ஆனால் அந்த வெயில் இருந்தாலும் பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு நைட்டில். நம்ம ஸ்ரீவாணி லட்டு பாருங்க, நூனாவை தூக்கின்னு போயினுக்கிறேன். யார் நானா அது? நூனாவை எங்கே தூக்கின்னு போயினுக்கிற? ஆ நூனா வந்து ஆயா வீட்டுக்கு போகிறாங்களாம். ஸ்ரீவாணி பாப்பா, நூனா, நான் எல்லாம் வந்து ஆயா வீட்டுக்கு போகிறோன்றா. இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். போயிட்டு வரலான்னு இருக்கேன். அம்மா, மாமா, அப்பா எல்லாம் இங்கே தான் இருக்க போகிறாங்க. நாங்கள் ஒன்று தான் போயிட்டு வர போகிறோம். நாங்கள் வந்து சென்னைக்கு போகிறோம். சென்னைக்கு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்ப நாள் கழித்து, ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து போகிறேன் நான். என்னென்னா ஸ்ரீவாணி பாப்பா பிறந்து இப்போ தான் போகிறாங்க, இப்போ தான் போகிறாங்க. அவங்க எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்க அப்பாவை, அவங்க ஆயாவை, அவங்க தாத்தாவெல்லாம் விட்டுட்டு எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு அதுவே கஷ்டமாக இருக்குது. மாமாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுன்னு உக்காந்துன்னு இருக்கு பயப்புல. என்ன பேசுறதுன்னே தெரியல. மூச்சு வாங்குது வேற, நடந்து போகிறது மூச்சு வாங்குதுங்க. அதனால் ரொம்ப நாள் கழிச்சு அம்மா வீட்டுக்கு போகிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வர ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோ ஏற போகிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினுக்கு வந்து பாருங்க, அதே அந்த பக்கம் ட்ரெயின் போயின்னு இருக்கு. ட்ரெயின் போயின்னு இருக்கு. நம்ம வரதுக்குள்ள ஒரு ட்ரெயின் கிளம்பிட்டோம் சென்னை வந்து. அதனால இப்போ இப்போ வந்து ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பதுக்கு தான் வரோமா. அதனால ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்து இன்னும் ட்ரெயின் வரலங்க. அதுக்குள்ள பாப்பாவுக்கு பசி எடுத்துச்சு. சரி இட்லினா ஊட்டி விட்டுடலாம். ஏன்னா இங்கேருந்து போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகும் இல்லைங்களா? அதனால சாப்பிட்ருண்ணா, சாப்பிட்ருண்ணா. ட்ரெயின் பாருங்க, உங்க ஊர் ட்ரெயின் பாருங்கம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் சென்னை சிங்கார சென்ட்ரல் வந்துச்சு. ஐஸ் பெரிய ஐஸா? சரி நான் வாங்கி தரேன். நானா சென்ட்ரல் வந்துச்சு நானா, இறங்கி போலாம் மாயா வீட்டுக்கு. ஆ ஆ இரு இரு, இறங்கிக்கலாம். ட்ரெயின் நிற்கட்டும், நின்னோடனே நம்ம இறங்கிக்கலாம். ஏய் ட்ரெயின் நின்ன இங்க நிக்காதுமா, இங்க நின்னா நம்ம இறங்கி போக முடியாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னை சென்ட்ரல் வந்துட்டோம் நாங்க. இறங்கி பஸ் ஏறி வீட்டுக்கு போகணும். இல்லை நானா மாயா வீட்டுக்கு.
மூணாவது தூக்கின்னு வரேன். மூணா எங்க நானா? மூணா எங்க? மூணாவது தூக்கின்னு வரா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னை பாரிஸ்ல இறங்கியாச்சு. சென்ட்ரல்ல இருந்து இப்போ சென்னை பாரிஸ்ல இறங்கியிருக்கோம், போயிட்டு இருக்கோம். ஸ்ரீவாணி அதெல்லாம் தூங்கிட்டா. செம வெயிலுங்க. இங்க பாருங்க, இதாங்க பாரிஸ். இதுதாங்க பாரிஸ் பாருங்க. பூக்கடை, பூக்கடை அண்ணாண்ட இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு தெரியாது அம்மாக்கு. அம்மாக்கே வந்து சொல்லாத கொள்ளாததான் போயின்னு இருக்கேன். ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா இங்கே பாரு, நல்லா கொரட்டை விட்டு தூங்கின்னு இருக்கா. அம்மாக்கே தெரியாததான் வீட்டுக்கு போகிறேன் நான். அவங்க எவ்வளோ ஷாக் ஆக போகிறாங்கன்னு தெரியல. சரி வாங்க, இங்கே வந்து ரோடு கிராஸ் பண்ணி ஆட்டோ ஏறினாங்க. ஆட்டோ ஏறிட்டு வீட்டுக்கு போகலாம். அம்மா எப்படி ஷாக் ஆகுறாங்கன்னு வந்து பாருங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். மேலே போக போகிறோம். மேலே படிக்கட்டு இருக்கு, மேலே போக போகிறோம். இங்கே வந்து கரண்ட் வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காங்க போல. நம்ம வந்த நேரம். சரி மேலே போகலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ளே இருக்காங்க, கதவு தட்டலாம். இப்போ ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறேன்.
என்னம்மா எப்போம்மா வரீங்க? இப்போ தான் வந்து வழி தெரியுதா உங்களுக்கு? வா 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 வா.
எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சு துரத்திட்டாரு சண்டை போட்டு.
ஆ ஆ ஆ. என்னத்துக்கு?
தெரில வானாவான், அதெல்லாம் சண்டை போட்டு அமுச்சு விட்டாரு.
ஆ ஏன் ஏன் என்ன அவர் எப்படி சண்டை போடுவார்?
அவர் எப்படி சண்டை போடாருன்னா சண்டை போட்டு துரத்தி விட்டாரு அமுச்சு. இது அதனால மூட்டை முடிச்சு துணி எல்லாம் எடுத்துன்னு
நல்லா பார்த்துக்கிறாரு, அப்புறம் என்னத்துக்கு உங்களை சண்டை போட்டு அமிச்சாரு?
தெரில என்னத்துக்குன்ட்டு வானா போயிடுங்கன்ட்டாரு. அதனால வந்துட்டோம் நாங்கள். ஃபோன் பண்ணி கேளு, நீ வந்து பார்க்க தெரியா, நாலு மூணு வருஷமா வந்து பார்க்க தெரியா, அதனால எதுவுமே போடல உங்க வீட்டில், எதுவுமே எடுத்துன்னு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாரு. என்ன சண்டை போட்டு குழந்தைய கேட்டாரு, நான் குழந்தைய இட்டுன்னு வந்துட்டேன்.
சரி, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
கேளு, கேட்டு என்ன பண்ண போற, கேட்டு நீ ஏன் வாங்கி கட்டிக்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டாங்க. அம்மா வீட்டுக்கும் வந்தாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்கு. சரி வாங்க அப்பா போய் பார்க்கலாம் வாங்க.
இவர் தான் எங்கள் அப்பா. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் அப்பாவை. இது வந்து அப்பா போட்டிருந்த ரிங்குங்க இது. அதனால இந்த ரிங்கை அப்படியே உள்ளே வச்சிட்டோம். கரெக்டாக இந்த மாதம் தான் அப்பா, இது வந்து அடுத்த மாதம் அப்பாவுக்கு வந்து பர்த்டே நாள்.
இந்த மாதம் பத்தா பதிமூணாம் தேதி
இது இந்த மாதம் பாருங்க, நான் கரெக்டாக எந்த டேட்டுக்கு வந்திருக்கேன் பாருங்க. இது இன்னைக்கு இருபத் இன்னைக்கு எட்டு தேதி. ஆனாலும் வந்து நான் பதிமூணு ஒம்பது பதிமூணு அப்பா உயிர் விட்ட நாள். நார்மலாகவே வந்து நம்ம வீட்டில் அம்மா சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. இன்னைக்கு வந்து அம்மா வந்து ரசமும் கறி எல்லாம் செஞ்சுருக்காங்க. என்னடி தங்கம் வரலையா? ப்ளூ கலர்ல வரியா? ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு டேப் வரலையா? அதே பார்த்தீங்கன்னா இங்கே நானும் அம்மா தான் உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம். நாங்கள் வரேன்னு செஞ்சாங்களா? ஏதோ செஞ்சிருக்காங்க. எப்படிம்மா நீயே செஞ்சியா சாப்பாடு?
நான் செஞ்ச, நாங்கள் வீட்டில் எப்பவுமே செய்கிற மாதிரி செஞ்சோம்.
அவங்க வீட்டில் எப்பவுமே செய்கிற மாதிரி சமையல் செய்வாங்க. எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போகலையா அம்மா வீட்டுக்கு போகலன்னு கேட்டிருந்தீங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இவங்க தான் அம்மா. ஸ்ரீவாணி பாப்பா உள்ள விளையாடுன்னு இருக்கா. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுமா.
ஹாய்
அங்க பார்த்து சொல்லு. ஹாய் வந்து எங்கேயோ ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோவில் வராங்கல்ல, அதனால அப்படிதான் இது பண்ணுவோம்.
ஹாய்.
ஏன்னா நானும் அம்மா வீட்டுக்கு வந்து இது வரைக்கும் வந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் வந்திருக்கேன்.
இது என் தவறம், இது என் பட்டு, இது ஓ ஓ யார் கூட நீ கடைக்கு போக போகிற தங்கம்? நீ யார் கூட? முத்தை கூடவா? அம்மா கூடவா? ஆயா கூட கடைக்கு போறியா? ஆயா
பாடை செட்டப்பு யார் போட்டது? ஆயா கூட கடைக்கு போறாங்க. ஆயா கூட கடைக்கு போறதுனால பாடை செட்டப்பு. நான் கொஞ்ச நேரம் பத்துன்னு இருக்கேன், தலைவலிக்குதுன்னு ட்ரெயினில் வந்து தலைவலிக்குதுன்னு பத்துன்னு இருக்கேன். அவள் கடைக்கு போகிறோம். என்ன வாங்கிட்டு வர அம்மாக்கு? என்னது டீ பால் வாங்கிட்டு வர போறாளாம்.
டீ பால்.
டீ போடுறதுக்கு பால் வேணும், அதனால டீ பால். ஆ சரி நீ போயிட்டு வா, பாய்.
பாய்.
என்ன நான் குடிக்கிறேன்? டீ குடிக்கிறாளாம். வந்தாங்க சாப்பிட்டாங்க, கொஞ்ச நேரம் விளையாடினாங்க அம்மா கூட.
டீ அப்புறம்
இப்போ டீ குடிச்சுங்க. ஆ எனக்கு போதும், நீ குடி. டீ குடிக்குவா? சரி நான் எடுத்துக்கிறேன். அது யார் நானா? அது யாரு? யார் ஆயா? ஆ யார் ஆயா? சீப்ப பாயா. சூடான சுவையான பட்டாணி சுண்டல் தெரு மேல வித்துன்னு போறாங்க. கீழே பால்கனி, இங்க பால்கனி நம்மளுது கீழே வித்துட்டு போறாங்க. சரி பஜ்ஜி ஏது? பஜ்ஜி ஏது?
ஆயா சுட்டு குத்தாங்க.
சட்னி அரைக்கல உங்க ஆயா வெறும் பஜ்ஜி வண்டி சுட்டு கொடுத்தா எப்படி?
இதோ சட்னி கொடு, கிண்ணம் கொடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு டீ போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பஜ்ஜும் பிரெட்டு பஜ்ஜி எங்களுக்கு பிடிக்கும்ன்ட்டு, எனக்கு பிடிக்கும்ன்ட்டு அது சுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு.
அதுக்கு பிடிக்கணுன்றது இல்லை, அவங்க அப்பா தான் சாப்பிடுவார்.
அவங்க அப்பா வந்து சாப்பிடுவார், எங்க அப்பா அதை தான் சாப்பிடுவாரு.
பிரெட்டு பஜ்ஜி தான் சாப்பிடுவார்.
சட்னி அரைச்சிருக்காங்க, அப்படியே ஜார்ல அப்படியே இருக்கு.
நல்லா இருக்குதா?
ம்
ஓகேவா?
நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிறேன். ஏன்னா அவ ஸ்ரீவாணி பாப்பா ஃபஸ்ட்டு இதுதான் வரு வருது, அதனால விளையாண்டுக்கிறா. தங்கச்சிங்க அவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்காங்க இல்லைங்களா, அதனால அவங்களெல்லாம் பார்க்க முடியல. அம்மா வந்து தனியாக தான் இருக்காங்க. சின்ன தங்கச்சி கூட இருக்காங்க அம்மா. ம் நானா இந்த பிரெட்டு பஜ்ஜி தாத்தாக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும் இது. ம் ஆமாம். அம்மா சென்ட்ரல்லேருந்து ரொம்ப டயர்டாகி வந்தாங்க. நம்ம ஊர்லேருந்தே டயர்டு தான்.
சூடாகுதா?
வர்றப்ப நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் சென்ட்ரலில் வந்து அங்கேருந்து பாப்பா தூக்கின்னு பையங்களெல்லாம் எடுத்துக்கின்னு
இரு, ஆற்றி தர, ஆற்றி தரவா? ஆத்தவா?
ஐயோ சித்தி பாப்பா ஆத்திக்கிறாளாம்.
கீழே ஊற்ற போகிறோமா?
அவ வந்து இப்போதான் அம்மா கொஞ்சம் புத்தி தெரிஞ்சு அம்மா கூட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறா இல்லைங்களா, அதனால அவளுக்கு என்ன பேசணும் ஏது பேசணும் அது தெரியல. நார்மலாக நம்ம கூடயே தான் இருந்துட்டா, அம்மா அப்பா மாமா எங்கள் கூடயே இருந்துட்டா. இப்போதான் வந்து வெளியே வந்திருக்கா அவ. அரக்கோணத்துலேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவ வந்து இங்கே வந்து அம்மா வீட்டில் அம்மா கூட இருக்குது. அண்ணா என்ன பண்ணுற ஆயா கூட? நூனா பூவா கேட்டுச்சா?
கக்கா போயிடுச்சா?
கக்கா போயிடுச்சா?
அக்கா தண்ணி எடு, தண்ணி எடு, தண்ணி எடு.
நானா
ஆ ஆ ஆ
கக்கா போயிச்சோடி தொங்க. சரி இங்க பாரு பட் சரி அது அப்புறமா தொடக்கலாம். ஆயா வேலைக்கு போறாங்களா கேளு.
வேலைக்கு போகலம்மா, வீட்டில்
ஏன் கேளு, எதுக்கு போலன்னு கேளு.
உடம்பு சரியில்லை, ஜுரம்
பூவாலாம் எப்படி சாப்பிட்றேன்னு கேளு.
ஜுரம். அம்மா போடுது சாப்பாடு. முத்தைகம்மா, முத்தைகம்மா சாப்பாடு.
சரி இங்க பாரு, நீ கவலைப்படாத. இங்க பாரு, நீ கவலைப்படாத. நாங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா சென்னை இதா சென்னை ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து வேலைக்கு போறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ தானே வந்திருக்கோம், இன்னும் நாங்கள் எதுவுமே கேட்கல. அதனால ஸ்ரீவாணி பாப்பா கேட்டுன்னு இருக்கா.
ஜுரம்மா ஆயாக்கு.
ஜுரமா? என்ன பண்ணலாம் அதுக்கு? ஊசி போடலாமா? காசு என்கிட்ட இல்லையே. உங்ககிட்ட இருக்குதா?
உங்ககிட்ட இருக்கா?
எங்க வச்சுன்னுக்குற? இல்லையா? உண்டியில இருக்குதா? உண்டி நீ வீட்டுல வச்சுட்டு வந்துட்டியே. அரக்கோணத்துல வீட்டுல எல்லாம் வச்சுட்டு வந்துட்டுக்கிற உண்டிய.
எப்படி சொல்லணும் சாரி?
சாயம்மா அதில் கையை வச்சுன்னு சொல்.
ஆ தண்ணி பிடிக்க போறான். அவளுக்கு என்ன பண்றானே தெரியல. அதனால சாரி அம்மா, சாரி அம்மா.
ஆ தண்ணி எத்தனை எத்தனை பாப்பா ஆயாக்கு தண்ணி கொடு குடிக்க.
ஆ எத்துன்னு வரேன். ஆ தண்ணி எடுத்து ஆ புடி, தண்ணி எடுத்துன்னு தரேன்.
ஆயாக்கு தண்ணி கொடு குடிக்க.
சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கூப்பிடு ஆயாவை.
துட்டு இல்லையே, துட்டு துட்டு
நான் பாத்துக்கிறேன், நீ வா சொல்லு.
சரி போகலாமா?
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம் சொல்லு.
ஆ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
ஃபோனில் ஃபோனில் அனுப்பலாம் சொல்லு.
இந்த அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
ஆ அதில் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, அதில் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு. கிளம்பு வா போகலான்னு சொல்லின்னு நம்ம.
போகலாமா போகலாமா, காசு இல்லைம்மா. நான் வரவா?
ஐயோ
கையை பிடிச்சி வரம்மா, காசு இல்லைம்மா. காசு பீரோ திறக்குது, பீரோ திறக்குது.
போடலாமா?
இல்லையா? உண்டு இல்லையா?
இரு அப்பா இதோ இதோ இந்த அப்பா பேசுது, இந்தா ஆ இந்தா பேசுது அப்பா.
இந்த அப்பா ஃபோன் பண்ணு.
ஆ பேசு.
ஐயோ
இதோ அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டுக்கிறோம், லைனில் பேசியிருந்தாங்க. ஸ்பீக்கர் ஆன் பண்ண முடியுமா? இது இதில் வந்து ஸ்பீக்கர் ஆன் பண்ண முடியாது. இந்த அப்பாண்ட பேசுந்தா இந்தா.
ஐயோ அப்பா
ஆ சொல்லு சொல்லு.
அப்பா ஆயாக்கு ஜுரம் அடிக்குது,
அப்பா என்னப்பா?
ஆ காசு அனுப்பு ஆயாவை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறோம்.
துட்டு அனுப்புப்பா, துட்டு பா.
பாவம் ஆயா.
அப்பா
கூகுள் பே ஜிபே அனுப்பிச்சு விட சொல்லு. ஃபோனில் அனுப்பிச்சு விட சொல்லு.
மூணு
ஆ கூகுள் பே பண்ணு. ஆ ஆ அம்மாக்கு அம்மா வந்து வேலைக்கு போகிறது இல்லைங்க, உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் தான் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால அவங்க உடம்பு சரியில்லைன்னு இப்போ அவகிட்ட சொல்லுங்க. அவன் என்ன பண்ணுறா, ஃபோன் போட்டு இது ஒரு இப்போ கட்டில் மேலே உட்காந்துக்கினா, கட்டில் மேலே உட்காந்து பேசினுங்கிறா. யாருக்கிட்ட பேசுகிற?
ஐயோ அம்மா போமா
ஐயோ ஆ சரி இங்கே கூட நான் பேசுகிறேன் கூட அப்பாண்ட, நான் பேசுகிறேன் கூட அப்பாண்ட.
போமா. ஐயோ
நானா
ஹலோ ஹலோ, அவங்களுக்கு உடம்பு சரியில்லையாம்பா, காசு இல்லையா, அதனால உங்ககிட்ட கேட்டுனுக்குறா. சரி இந்த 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 இந்த
பேசு.
ஐயோ
ஐயோ
அவங்க அப்பாண்ட ஃபோன் பண்ணி கட் பண்ணியாச்சு, பேசி முடிச்சாச்சு. சரி என்ன வேலை கேட்குறாங்க பாரு ஆயா நைட்டுக்கு.
நைட்டுக்கு என்ன வேணும்? இட்லி வேணுமா, தோசை வேணுமா, சாப்பாடு வேணுமா? என்ன தோசை வேணுமா?
தோசையா? தோசை குழம்பு என்ன குழம்பு வேணும்? ஐயோ
சீயா குழம்பு வேணுமா? சீயா குழம்பு ஆ இருக்குது, தரேன். சீயா குழம்பு இருக்கு. ஆ மீன் குழம்பு,
சீயா குழம்பு, கறி குழம்பு
கறி குழம்பா? கறி குழம்பு இருக்கு.
எப்படி செய்யணும்? கறி எப்படி செய்யணும்? ஆயாக்கு செய்ய தெரியா? அப்படி அத்து ஏமா வேலைக்கு போறது இல்லை இப்ப நீ?
உடம்பு சரியில்லைன்னு போகிறதில்ல. அப்பா இருக்கிற வரைக்கும் வந்து போய்க்கின்னு தான் அப்பா இருந்தார். ஏதோ அவர் ஒரு பத்து ரூபாய் சம்பாரிச்சு தருவார். இப்போ அப்பாவும் இல்லை, என்னை யார் பார்க்க, யார் பத்து ரூபாய் கொடுக்குறது? அங்கே வந்தால் அவரும் பாவம் வருமானம் இல்லாத அவர் உக்காந்துக்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்லுவார், அம்மாவுக்கு இது கொடு அது கொடு அப்படின்வாரு. அது ஏன் நம்ம அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறதுடைய இருக்கிறது
அவர் அதெல்லாம் கேட்கல, நீ வரலையேன்னு தான் அவர் ஃபீல் பண்ணுவாரு. வேற ஒன்றும் இல்ல.
வேற ஒன்றே கிடையாது. அதனால தான் வரமாட்டேன்றேன். இல்லைன்னா ஏன் வராத இருப்பேன்? நல்லா இருந்தாலுமே போதும். அந்த குழந்தைய பார்த்துக்கின்னு அவரை பார்த்துக்கின்னு சந்தோஷமாக இருந்தாலுமே போதும். இருக்கிற வரைக்கும் மூணு பேரும் நல்லா இருந்தால் போதும், சந்தோஷமா.
சரி விடு, அழுவாத விடு. அவங்க என்னன்னா இப்போ ரெண்டு தங்கச்சி வீட்டுக்காரங்களும் வந்து வேலைக்கு போறாங்க வராங்க. மாமா வந்து வீட்லயே இருக்கிறாரு இல்லைங்களா? இப்ப அவங்க வந்தா மாமா சும்மா இருக்க மாட்டாங்க. உங்க அம்மாக்கு இது செய் அது செய், எதனா வாங்கிட்டு வந்து கொடு, கையில காசு கொடுன்னுவாங்க. அதனால அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா ஆயிடுச்சு, ரெண்டு மூணு மாசம் ஆயிருக்கு இப்ப வேலைக்கு போறதுல, வீட்டுலதான் இருக்காங்க. அது கேள்விப்பட்டுதான் நானும் வந்து கிளம்பி வந்தேன். ஏன்னா நான் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு இருப்பேன், பேசிட்டு இருப்பேன். அது அப்பா தெரிஞ்சுது எனக்கு. சரி வேலைக்கு, ஆனா இவங்க சொல்ல நான் வேலைக்கு போகலமான்னு சடனா இப்பதான் சொன்னாங்க வேலைக்கு போகல அப்படின்னாங்க. சரி வேலைக்கு போகலன்னா நம்மளும் வந்து இத்தனை வருஷமா ரெண்டு மூணு வருஷமா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்ப பாப்பா டெலிவரி ஆகும்போதெல்லாம் அவங்க என் கூட இருந்தாங்க. அப்பெல்லாம் கூட வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. வேலைக்கு என் கூட பத்து நாள் லீவ் போட்டு அந்த மாதிரி தான் பாப்பா டெலிவரிக்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ பர்த்டேக்கு அதுல இருந்து தான் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு மாசமா வேலைக்கு போகல. அதனால சரி நான் எனக்கு கேள்விப்பட்டேன், நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இதுமாதிரி வேலைக்கு போகலன்னு சொன்னாங்க. அவரும் மாமாவும் வந்து அம்மா வேலைக்கு போகல, நீ அவங்க வரமாட்டாங்க வீட்டுக்கு, நீ போய் பேசிட்டு அவங்கள அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லு, நம் நானும் ஒரு புள்ள மாதிரி தானே அவருக்கு, நானும் என்னால முடிஞ்சது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். சரி விடு, அழுவாத விடு. அவர் சொன்னதுனால இப்ப கிளம்பி வந்தது நானு. இல்லைன்னா அது கூட வந்தே இருக்க மாட்டேன் நானு. அவர் தான் திட்டினா, நீ போய் பா ஒரு வாரமா தொடர்ந்து சொல்லினே இருந்தா, போய் அம்மா பார்த்துட்டு வா லலிதா, அம்மா பார்த்துட்டு வா லலிதான்னு. அதனால இப்ப வந்தோம். அவங்களுக்கு மாமாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹாப்பி, ஜாலியா இருக்கும். என்னம்மா ஏன்
பசங்க இருக்கிறாங்க வந்துக்கிறாங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
பசங்க இருக்கிறாங்க, வந்து பேத்தி பொண்ணு வந்துக்கிறாங்களேன்னு ஒரு சந்தோஷம். அப்ப அவர் வரலன்னு க சந்தோஷம் இல்லையா?
அவரால் வர முடியாத சூழ்நிலை, என்ன பண்ணுறது?
ஏன்னா மாடியே.
படிக்கட்டு ஏறி வரணும், போவேன். அது இப்போ இவங்க வந்துட்டாங்கல்ல, அடுத்த மாதம் கூட போய் நான் பார்ப்பேன் அவரை பார்த்து.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பார்க்கல பார்க்கலன்னு கேட்டுருந்தீங்க. அம்மா வந்து பார்க்கலன்னு சொன்னீங்க. அம்மாவை நான் வந்து பார்த்துட்டு இனிமேல் அம்மா வந்து என்ன நானா? ம் சரி நானா. இப்போ நாளைக்கு ஃபுல்லாக அம்மா வீட்டில் தான் இருக்க போகிறேன். நாளைக்கு என்னென்ன பண்ணுறோன்னு பாருங்க. ஸ்ரீவா நீங்கள் என்னென்ன அமக்கலம் பண்ண போறான்னு வந்து வெயிட் பண்ணி நாளைக்கு பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே பாய்.
பாய்.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.